Voice of Divine Mercy.
இறை இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதரமே, Voice of Divine Mercy என்ற யூடியூப் சேனலின் மூலமாக மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டின் பொதுக்காலத்தின் 28ஆம் ஞாயிற்றுக்கிழமையில் அடியெடுத்து வைத்துள்ள நாம் இறைவன் நமக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி உணர்வோடு வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்றைய முதல் வாசகத்திலே நாமான் தன்னுடைய தொழுநோய் குணமடைந்ததற்காக நன்றி சொல்வதற்காக முன் வருகின்றார் இறைவாக்கினர் எலிசாவிடம். யோர்தான் நதியிலே 7 முறை மூழ்கி எழும்பொழுது தன் நோய் குணமாக்கியதற்காக நன்றியோடு காணிக்கை பொருளை கொண்டு வரும் பொழுது இறைவாக்கினர் எலிசா அழகாக சொல்கின்றார், இதெல்லாம் எனக்கு தேவையல்ல, மாறாக இறைவனின் தூதனாக இறைவன் எனக்கு கொடுத்த கடமையைத்தான் நான் செய்தேன் என்று. பிறகு நாமான் அழகாக ஒரு கோரிக்கையை விடுக்கின்றார். இங்கே ஒரு படி மண்ணை எடுத்துக்கொண்டு செல்வதற்கு எனக்கு ஒரு அனுமதி கிடைக்குமா என்று சொல்லும் பொழுது அதன் அனுமதியின் மூலமாக இறைவனின் நன்மையை நன்றியுணர்வோடு எடுத்துச் சென்றதை பார்க்கின்றோம். விவிலியத்திலே பார்க்கின்றோம், எதற்காக யோர்தான் நதியிலே 7 முறை மூழ்கியது என்பதை 7 அருட்சாதனங்களை குறிக்கின்றன என்று விவிலியத்திலே வரலாற்றிலே படிக்கின்றோம். ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, நன்றி உணர்வோடு கடவுளுக்கு நன்றி செலுத்துவதற்கு எவ்வாறு நாமான் வந்ததைப் போல நாமும் நம் வாழ்க்கையில் கிடைத்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியோடு நாம் முன் வருகின்றோமா? இன்றைய இரண்டாவது வாசகத்திலே புனித பவுலடிகளார் அழகாக சொல்கின்றார், தாவீதின் குலத்திலிருந்து பிறந்து இறந்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை போதித்ததற்காக நான் சிறையில் அடைக்கப்பட்டேன், துன்புறுத்தப்பட்டேன். ஆனால் என் உடலையும் என்னுடைய செயலையும் தான் சிறைச்சாலையில் அடைக்க முடிந்ததே தவிர இறை வார்த்தையை அல்ல. ஏனென்றால் ஆன்மாவின் மூலமாக இறை வார்த்தையை நான் போதிக்கும் பொழுது கடவுள் எனக்கு கொடுத்த வாய்ப்பை நான் நன்றியுணர்வோடு செயல்பட்டேன் என்பதை அழகாக சொல்கின்றார்.
ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், 10 தொழுநோயாளர்களை ஆண்டவர் குணப்படுத்துகின்றார். 10 பேருக்குமே சமமாக இறைவன் தன் ஆசீரையும் அருளையும் கொடுக்கின்றார். ஆனால் ஒருவர் மட்டும்தான் நன்றியுணர்வோடு வருகின்றார் என்பதை பார்க்கின்றோம். ஆக அந்த நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது யூதரோ பிற இனத்தவரோ என்று பார்க்கவில்லை. ஆனால் அந்த நன்றியுணர்வோடு இருக்கும் பொழுது அந்த 9 பேர் யூதர்களாக இருந்திருக்கலாம் என்று அங்கே செய்தியிலே பார்க்கின்றோம். ஆக நம் வாழ்க்கையிலும் கொரோனா வரும் பொழுது கூட, பேரழிவு வரும் பொழுது கூட அங்கே யாரும் இனம் மொழி என்று பார்ப்பதல்ல, மாறாக உதவிக்கரம் நீட்டுகின்றோம். ஆனால் சாதாரணமாக அனைத்தும் நிகழும் பொழுது அங்கே நம்மிடையே ஏற்ற தாழ்வுகளை பார்க்கின்றோம். ஆனால் இன்று கடவுள் நம்மிடம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, எச்செயல்களிலும் நன்றியுணர்வோடு வாழும் பொழுது இன்றைய 3 வாசகங்களின் மூலமாக நாமும் ஒரு இறை ஆட்சியை கட்டி எழுப்ப முடியும் என்பதை தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கின்ற நாளிலே நாமும் நன்றியுணர்வோடு வாழ்வோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.